ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர வேட்டைக்கு புறப்படும் வக்கிர செவ்வாய். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வேட்டையில் என்ன கொண்டு வந்து உங்களுக்கு தரப்போகின்றார்? இவரது வேட்டை என்பது வந்து சாதாரண வேட்டை அல்ல, உக்கிரத்துடன் கூடிய குணத்தோடு செல்லுகின்றார். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இவருடைய பங்கு நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாகக்கூடிய ஒரு பங்கு. நாலாம் வீடு என்பது என்ன அப்படின்னு சொன்னால் தாய், சுகம், கல்வி, வீடு, வண்டி, வாகனங்கள். அதே போல் ஒன்பதாம் வீடு என்பது வந்து தோப்பனார், தோப்பனார் வர்க்கங்கள், உங்களுக்கு அமைகின்ற குருமார்கள், நீங்கள் இந்த ஜென்மத்திலே அனுபவிக்கின்ற பாக்கியங்கள், அதாவது புண்ணிய பாக்கியங்கள். இந்த மாதிரியாக இந்த செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கின்றது. சரி, செவ்வாய்க்கென்று ஒரு தனிப்பட்ட காரகத்துவம் இருக்கும் இல்லையா? அந்த காரகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அவர் இரத்தத்திற்கு அதிபதி, சிவந்த நிறத்திற்கு அதிபதி, நெருப்பு, தளவாடங்கள், ஆயுதங்கள், அதே போல கட்டட சம்பந்தப்பட்ட வகையிலே வரக்கூடிய அந்த செங்கல் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அதிபதியாக வரக்கூடியவராகவும் இருக்கின்றார். இது போக சண்டை சச்சரவுகள், ஏற்கனவே அவர் வந்து போர் படை தளபதி அப்படின்னு பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஈசனுடைய தேவலோக சபையில அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கின்றார் ஈசன். மற்றபடி சூரியன் ராஜாவாகும், அதாவது சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்குடைய நாதன் தான் ராஜா. தேவலோக சபையில் அவர் தான் ராஜா. சந்திரன் என்பது ராணி, இளவரசன் என்பது புதன், மந்திரி பிரதானி என்று சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன், லீகல் அட்வைசர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், வேலைக்காரன் மற்றும் ஸ்டோர் கீப்பர் என்று சொல்லக்கூடியவருக்கு சனியாக விளங்குகின்றார். இதில் போர்ப்படையை நடத்தி செல்லக்கூடிய தளபதியாக செவ்வாய் அமர்கின்றார். அப்படிப்பட்ட செவ்வாய் போர்ப்படை அப்படின்னு சொன்னால் அப்ப போருக்குண்டான அத்தனை ஆயுதங்கள் சம்பந்தப்பட்டதும் இவருக்குத்தான் சொந்தம்.
ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய அதிபதியாகிய ராஜா சூரியன்ல இருந்து விழுந்த ஒரு நெருப்பு துண்டு, அது யாரும் அதை அணைக்கவோ அதுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கோ யாரும் இல்லாமல் தட்டழிந்து கொண்டிருந்த அந்த கிரகம் ஆகிய செவ்வாயை பூமி தாயானவள் வந்து அரவணைத்தாள். ஆகையினாலே செவ்வாயினுடைய பங்குல நிலபுலன்களும் சேரும். ஒருவருக்கு செவ்வாயின் பலம் நல்லபடியாக இருந்துச்சுன்னு சொன்னா கட்டாயம் சொந்த வீடு இருக்கும். சொந்த வீடு இல்லாவிட்டாலும் கையகல இடமாவது அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த செவ்வாயானவர் எந்த வலுவும் இல்லாத பட்சத்தில் காணி நிலம் கூட அவர்களுக்கு கிட்டாது. வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் ಒಂದು வாடகை வீட்டிலேயே இருந்து காலத்தை கழிப்பாங்க. மேலும் பூர்வ புண்ணிய வகையில வீடு நிலபலன்கள் இருந்தாலும் அந்த செவ்வாயின் பலம் இல்லாமல் பிறந்த அந்த காரணத்தினால அதையும் வித்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை உண்டு பண்ணிவிடும். ஒரு பயம் அவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எதிரியை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் செவ்வாய் வலு இல்லாமல் பிறந்தவர்களுக்கு. அதே போல நெருப்பு சம்பந்தப்பட்டதில் அப்பப்ப காயங்கள் உண்டாகும். ஒரு சின்ன காய்கறி நறுக்கும் போது கூட தெரியாதனமாக க விரல்ல க கட் பண்ணி விட்டுருவாங்க, அதாவது கீச்சி விட்டுருவாங்க. இந்த மாதிரியாக அமையும். ஆக செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். ரொம்ப வலு இல்லாற்றும் ஓரளவு மீடியம் வலு இருந்தால்தான் காணி காணி நிலமாவது கிட்டும். இப்படிப்பட்ட செவ்வாயானவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு, உங்கள் வீடு சிம்ம ராசி, அதற்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சேர்ந்தார். எந்த காலகட்டத்தில்னா இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாளில் மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு வந்து நீசம் அடைந்து விட்டார். அவருக்கு சந்திரனுடைய வீடு, சந்திரன் தான் தாயின்னு சொன்னேன், சந்திரனுடைய வீடு கடகம். இந்த கடக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் முழுக்க முழுக்க யோகாதிபதி. அதே சமயத்தில் அந்த யோகாதிபதி அந்த ராசியிலே இருந்தால் அவர் நீசப்பட்டு விடுவார். ஏழாம் வீடு மகர வீடு, கடகத்திற்கு நேர் ஏழாம் வீடு மகர வீடு. அந்த வீடு சத்ருவனுடைய வீடு தான். பட்சே அந்த அந்த வீட்டிலே அவர் உச்சம் அடைகின்றார். இதெல்லாம் கிரக ரகசியங்கள், கிரக சூட்சுமங்கள். இதெல்லாம் இந்த விளக்கங்கள்லாம் வேற ஒரு குறிப்பில் வந்து நம்ம விரிவாக பேசலாம். இதெல்லாம் அடிப்படை சூட்சும உண்மைகள். ஏன் எதிரி வீட்டில் உச்சமாகின்றார், தன்னுடைய யோக வீட்டில் வந்து நீச்சமாகின்றார் என்பதற்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கின்றது. அதெல்லாம் இங்கே பேசணும்னு சொன்னால் மணிக்கணக்காகும். அதை வந்து தனிப்பட்ட வீடியோவாகத்தான் அதுக்கு வெளியிட வேண்டும்.
ஆக பதினோராம் இடத்தில் இருந்து யோகத்தை கொடுத்து கொண்டு வந்த அந்த செவ்வாய் பகவான் யோகாதிபதி நாலு ஒன்பது, அதாவது கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் ஒரே கிரகமாக வந்த அந்த செவ்வாய் பதினொன்றாம் இடத்திலே இருந்து யோகத்தை அள்ளி கொடுத்து கொண்டு வந்த அந்த கட்டத்தில் சனி உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி கண்டச்சனி விளையாடி கொண்டு இருக்கின்றார். இதெல்லாம் தாண்டி அந்த செவ்வாய் சில யோகங்களையும் நன்மைகளையும் கொடுத்து கொண்டு வந்தார். மருந்து மாத்திரைகளுக்கும் இந்த செவ்வாய் தான் அதிபதி. ஏனென்றால் காயம் ஏற்பட்டால் மருந்து சாப்பிட வேண்டும், அந்த காயத்திற்கு மருந்து தடவ வேண்டும், அந்த மருந்திலும் இந்த செவ்வாயினுடைய பங்கு இருக்கின்றது. ஆக பதினோராம் இடத்திலே வந்து மருத்துவ செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்து வந்த அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலே வந்தது நல்லது அல்ல, விரயத்திற்கு வந்து விட்டார். ஆக தாய் தாய் வர்க்கத்தினால் விரயங்கள், தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் விரயங்கள், மனக்கருத்து வேற்றுமைகள், சங்கடங்கள், குழப்பங்கள், வில்லங்கம் இப்படியாக நடக்க வேண்டும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சுன்னா அவர் நீசம் ஆகி விடுகின்றார். நீசமாகும் பொழுது தாயின் வலிமை மிகவும் பாதிக்கப்படும். அதே போல தோப்பனார் தோப்பனார் சம்பந்தப்பட்டவருடைய வலிமையும் பாதிக்கப்படும். அப்படி என்றால் உங்களுடைய பாக்கியமும் பாதிக்கப்படும், சுகம் பாதிக்கப்படும், வண்டி வாகனங்களிலே பழுது ஏற்படும், வீடுகளிலே கோளாறுகள் உண்டாகும் என்று அர்த்தம். இது தீவிரமடையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த செவ்வாய் பகவான் வக்கிரம் அடைந்து விட்டார். வக்கிரம் என்றால் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுபடுகின்ற ஒரு தன்மை. இப்ப நீச்ச பங்கம் ஏற்பட்டால் ராஜயோகம் அப்படின்னு ஒரு கணக்கு. ஒரு நீசன் பங்கம் ஏற்பட்டு விட்டால் ராஜயோகம். இப்போ நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது போல பத்து மடங்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதான் நீசமடைந்த கிரகம் வக்கிரம் பெறுவது. உச்சபலத்தை விட பத்து மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் வழங்குவார். அப்படி வழங்குகின்ற காரணத்தினால நாலாம் இடத்து பலாபலன்களை, நாலாம் இடத்து பலாபலன்கள் தாய், சுகம், கல்வி இவைகள் வலிமையடையும். தாய் நலம் பெறுவாள், கல்வி சிறப்படையும். சிம்மராசிலே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சிறப்பாக நடந்தேறும். வீட்டின் குறைபாடுகள் விலகும். புதிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படும். பழுதுபட்ட வாகனங்களை மாற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல பழைய கட்டட வீடுகளை, பாழடைந்த கட்டட வீடுகளை, பூர்வ புண்ணிய பழைய கட்டடங்களை எல்லாம் விற்றுவிட்டு புதிய தோட்டம் துறவுகள், வீடு வாசல் தோட்டம் துறவு இவைகள்லாம் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இதன் மூலமாக உண்டாகும்.
அதேபோல தோப்பனார் தோப்பனார் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்த குழப்பங்கள் தீரும், வில்லங்கம் விலகும். தோப்பனாருக்கு ஏற்பட்ட நோய் நொடிகள் முற்றிலுமாக குணமடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மறைக்கப்பட்டு அல்லங்கில் தணிக்கப்பட்டு நீங்கள் செய்த புண்ணியங்கள் இப்பொழுது உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். சரி, இப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடகராசிக்கு பெயர்ச்சியான அந்த செவ்வாய் மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூச நட்சத்திர ரெண்டாம் பாதத்துல வக்கரம் ஆகின்றார். அப்ப பலாபலன்கள் எந்த தேதியிலிருந்துன்னு சொன்னா மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தொடக்கம். அந்த வக்கரம் தொடர்ந்து இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூசம் ஒன்றில் வக்கிரம், எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் நான்கில் வக்கிரம், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில வக்கிர பயணத்தின் மூலமாக ஏற்கனவே இருந்து வந்த மிதுன ராசிக்கே சென்று விடுகின்றார். அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கே சென்று விடுகின்றார். அப்ப உங்களுடைய வீடு பதினோராம் வீட்டுக்கே அவர் போயிருந்தார். இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தேறும். பன்னெண்டுல உள்ளவர் வக்கரமாகி பதினொன்னுக்கு செல்லும் பொழுது அந்த பனிரெண்டாம் இடத்து பலனை விட பதினோராம் இடத்து பலனை அள்ளி வழங்கக்கூடியவராக இருப்பார். அதே சமயத்தில் பன்னிரண்டு கூடிய பலனையும் சேர்த்தேதான் கொடுப்பார். நீங்கள் நினைத்த காரியம் ஜெயித்துவிடும், அதோடு செலவுகளும் ஏற்படும். அதைத் தொடர்ந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் ரெண்டில் வக்கிரம், எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் ஒன்றில் வக்கிரம், இருபத்தி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்ட பயணமாக பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் ரெண்டில் நேர்கதி பயணம், இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் மூன்றில் நேர்கதி பயணம், ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் அன்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய கடகராசிக்கே மீண்டும் வந்து விடுகின்றார்.
இதுதான் இவருடைய வக்கர பயணத்தினுடைய திட்டம். மூன்று பன்னிரெண்டு இருபத்தி நான்கு முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலம் உங்களுக்கு மிகவும் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். கெட்டதிலும் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சனி கண்டச்சனியாக இருந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில், குரு பகவான் பத்தாம் இடத்திலே வக்கரமாகி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில், அட்டமத்திலே ராகு உலாவுகின்ற இந்த காலகட்டத்திலே நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி கேந்திர கோணாதிபதி செவ்வாய் பதினெண்டாம் இடத்திலே நீசப்பட்டு வக்கிரமாகும் பொழுது சிம்மத்திலே பிறந்த உங்களை எந்த காலகட்டத்திலும் கீழே விழுந்து விடாமல் தாங்கி பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பழனி மலை தண்டாயுதபாணி சுவாமி சுப்பிரமணிய சுவாமிக்கு அந்த வலிமை கிடைத்து உங்களை காப்பாற்றுகின்றார். உங்களை காப்பாற்றுவதற்காக தண்டாயுதபாணி சுவாமி செவ்வாயினுடைய ரூபத்திலே வந்து அருளுகின்றார். இதுதான் முக்கியமான விளக்கம். முடிந்தால், கட்டாயம் இல்லை, முடிந்தால் ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமை, அதாவது மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து உங்களுக்கு தோதுவாக இருக்கின்ற ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமை பழனி மலை சென்று காலை தரிசனமாக, சூரிய உதய வேளையின் தரிசனமாக பழனி தண்டாயுதபாணி பாலசுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நினைத்த காரியம் சீக்கிரம் நடந்தேறும். சீக்கிரம் என்ன, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நிச்சயமாக நீண்ட நாளைய திட்டம், நீண்ட நாளைய ஒரு லட்சியம், நீண்ட நாளைய ஒரு ஆவேசம் கலந்த ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் பகவானால் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதுக்கு செவ்வாய் உறுதுணையாக இருக்கின்றார். இப்படியாக நாலு ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியத்தை உங்களுக்கு சிறப்படைய செய்யக்கூடிய வகையிலே வந்து விளங்குகின்றார். இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் வக்கிரம். ஆகையினால விரயம், கடுமையான விரய தட்டுப்பாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு இந்த கா வக்கிர செவ்வாயானவர் செலவுகளை சிக்கனப்படுத்துவார், யோக பலனை தருவார், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். இரண்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே அவர் நீச்ச வக்கரம் பெற்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு சிறப்படையும். மூன்றாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரமம் கிடைக்கும். தைரியம், வீரியம், பராக்கிரமம் மிகச் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய நண்பர்கள் சேருவார்கள். தாம்பத்திய நின்று போன தாம்பத்திய சுகம் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
அதே போல பயணம் சிறப்புகள் அமையும். பயணத்தினால் ஏற்படக்கூடிய நஷ்டமா லாபமான பயணத்தினால் லாபங்கள் பெருகக்கூடிய காலகட்டமாக விளங்கும். நான்காம் இடத்திற்கு அவங்க ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி ரொம்ப சிக்கல்ல இருந்த கட்டம் விலகி நல்ல யோக போகத்தோடு விளங்கும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வில்லங்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னா அது பங்கு பாகம் பிரிக்கப்பட்டு கைக்கு வந்து அதை விற்று காசாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது நிச்சயமாக நடக்கும். ஆறாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால மனைவிக்கு ஏற்பட்ட சில சங்கடங்கள், குழப்பங்கள், வில்லங்கம், ஆரோக்கிய குறைபாடுகள் இவைகளெல்லாம் களைவதற் களைவதற்காக செலவு செய்து அந்த ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக குடும்ப சுகம் மேன்மையடையும். எட்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன், சத்துரு, நோய் விலகும், கெட்ட பேரு விலகும், ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, அதாவது எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார், ஒன்பதாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சொகுசு வாழ்க்கை கிடைக்கக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக பதினோராம் இடத்திற்கு பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் சிறப்பாக விளங்கும். சில பேர் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் கிடைச்சிருக்கலாம். சில பேருக்கு சில பேருக்கு தொழிலையே மாற்றக்கூடிய வகையில் ரிசைன் பண்ணிட்டு வேற தொழிலை துவங்குவதற்கு முனைப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது எதுவுமே நடக்காமல் சிக்கலில் இப்போ மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த வக்கர செவ்வாயின் மூலமாக அதில் ஏதாவது ஒரு தொழில் அல்லங்கில் வியாபாரத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டாகும். பதினொன்றாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் சிறப்பாக விளங்கும். தொலைதூர சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு தூக்கி போட்டு, அதாவது டிரான்ஸ்ஃபர் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இருந்தாலும் பணி நியமமாக பணி நியமமாக அந்த வேலை நடக்கும். அது நிரந்தரமாக பணியாகவும் அமையும். ஆகையினாலே சகல விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த வக்கர செவ்வாய் அமைந்திருக்கின்றார். நன்றி, வணக்கம்.